ஏப்ரல் இருபத்தி ஒன்பது பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த தினம். தமிழுக்கு தொண்டு செய்வேன் சாவதில்லை என்று பாடி தன் வாழ்நாள் முழுவதும் தமிழுக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு புரட்சி கவிஞர் தான் பாவேந்தர் பாரதிதாசன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதுச்சேரியில் கனக சபை லக்குமி அம்மையாருக்கு தமது மூன்றாவது மகனாக பிறந்தார். பெற்றோர் வந்து ஒரு வைத்த பெயர் கனக சுப்புரத்தினம். பதினெட்டு வயதில் காரைக்காலில் உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்றாங்க. கேஎஸ்ஆர், கண்டெழுதுவேன், கிறுக்கன், கிண்டல்காரன், கே எஸ் பாரதிதாசன் போன்ற பல்வேறு புனை பெயர்களில் கவிதைகள், கட்டுரைகள் எழுதியுள்ளார். பாரதியார் மீது பற்று கொண்டிருந்த கனக சுப்புரத்தினம் அவரை நேரில் சந்தித்து உரையாடி தனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். அவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தில் இணைந்தார். திராவிட மேடைகளில் கவிஞர்களின் கவிதைகள் முரசென முழங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குடியரசு, பகுத்தறிவு ஏடுகளில் பாடல், கட்டுரைகள், கவிதைகள் எழுதினார். குடும்ப கட்டுப்பாடு பற்றி இந்தியாவிலேயே முதல் முதலாக பாட்டெழுதிய முதல் பாவலர் என்ற சிறப்பையும் பெற்றார். தமிழ் இயக்கம், தமிழச்சியின் கத்தி, தமிழுக்கு அமுதென பெயர் போர் போன்ற படைப்புகள் தமிழ் தேசிய அரசியலை கூர்மைப்படுத்தின. சென்னை சாந்தோர் சாலையில் முத்தமிழ் மன்றம் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கவிஞர்களின் வாழ்த்து, பாராட்டு கவிதைகள், கட்டுரைகள் கொண்ட புரட்சி கவிஞர் என்ற தொகுப்பு நூலை முல்லை முத்தையா வெளியிட்டார். அதிலிருந்து புரட்சி கவிஞர் என பாராட்டப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு புதுவை சட்டமன்ற தேர்தலில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்றத்திற்கு தலைமையும் வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திடீரென உடல்நலக்குறைவு காரணமாக பாதிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் இயற்கை எய்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்சி நிறுவப்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு பாவேந்தரின் நினைவாக பாரதிதாசன் பல்கலைக்கழகம் என தமிழக அரசு பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியது.